திருவார்க்கும் செய்தர்மம் கைகூட்டும் பெருவார்க்கும் பீடும் பெருக்கும் உருவார்க்கும் ஆதலால் முருகனுக்கரஹரோகரா அனைவருக்கும் இனிய நமஸ்காரங்கள் ஒவ்வொரு மாதத்திற்கும் ஒரு சிறப்புகள் அப்படிங்கிறது இருந்துட்டு இருக்கு அதுலையும் பார்த்துட்டீங்க அப்படின்னு சொன்னா இந்த தமிழ் மாதம் அதற்கு மேலும் சிறப்புகள் அதிகம்னு சொல்லலாம் சித்திரை மாதம் அடுத்தது பார்த்தீங்கன்னா வைகாசி ஆணி ஆடி ஆவணி புரட்டாசி ஐப்பசி கார்த்திகை மார்கழி தை மாசி பங்குனி இப்படி பனிரெண்டு மாதங்கள் இந்த பனிரெண்டு மாதங்களுக்கும் ஒவ்வொரு விதமான சிறப்புகள் ஜோதிட சாஸ்திரத்துல சொல்லப்பட்டிருக்கு அப்ப ஏற்பட்ட அந்த அற்புதமான சிறப்புகள்ல ஒவ்வொரு மாதத்திற்கும் ஒரு பலன் எப்படி நம்ம வந்து தினப்பலன் சொல்றோமோ அதே போன்று மாத பலன்கள் எப்படி நம்ம வந்து மாத பலன்கள் சொல்றோமோ அப்ப கிரகங்கள் அது பாத்தீங்கன்னா குரு பயிற்சி பலன் சனி பெயர்ச்சி பலன் ராகு கேது பயிற்சி பலன் ஏன்னா இதெல்லாம் நீண்ட நாட்களாக இருக்கக்கூடியது சூரியனை வைத்து இந்த மாத பலன்கள் சொல்லப்படுகிறது அதே மாதிரி பாத்தீங்கன்னா சந்திரனை வைத்து தின பலன்கள் சொல்லப்படுகிறது குருவை வைத்து வருஷ பலன்கள் நம்ம சொல்லப்படுகிறது அதே போன்று பாத்தீங்கன்னா சனி பகவானை வைத்து வருடாந்திர பலன்களை நம்ம சொல்றோம் ராகு கேது வச்சு எப்ப நன்னா இருக்கு எப்ப நன்னா இல்ல இது உங்களுக்கு உகந்த காலமா இல்லையா இப்ப கஷ்டப்படணுமா எப்படி இருக்கு இது போன்ற விஷயங்களை வந்து நம்ம நிறைய பாக்குறோம் சோ ஆக இந்த பெயர்ச்சி பழங்களும் அதே போன்று மாத பழங்களும் இப்படிதான் வச்சு பாக்குறாங்க சரி இந்த மாசம் இது வந்து புரட்டாசி மாசம் இந்த புரட்டாசி மாதம்ங்கிறது கால புருஷ தத்துவத்துக்கு ஆறாவது மாசம்னு சொல்லுவாங்க ஆறாம்து மாதம்னா என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா பொதுவாவே ரோக சத்ருபாவம் சொல்றது உண்டு எப்பவுமே வெளிப்படையா சொல்றது ரொம்பவுமே நல்லதுன்னு நீங்க சில பேருக்கு உடல் உபாதைகள் வரும் காய்ச்சல் பிரச்சனைகள் வரும் வேலை வாய்ப்பு சம்பந்தமான தடுமாற்றங்கள்லாம் இந்த மாசத்துல நிறைய உண்டான வாய்ப்புகள் அதே மாதிரி நிறைய விஷயங்கள்ல குழப்பம் லைஃப்ல ஜெயிப்பனா இல்லையா இங்க இருந்து இங்க மாறலாமா அங்க இருந்து அங்க மாறலாமா உதாரணமா ஒண்ணு சொல்றேன் பாருங்களேன் கரெக்டா நீங்க இந்த தீபாவளி மாசத்துல தான் போனஸ் கிடைக்கலன்னா இடம் மாறிடுவாங்க அதே மாதிரி போனஸ் வாய்ந்த இடம் மாறிடுவாங்க இந்த மாற்றங்கள்

சுய வெற்றின்னு சொல்லுவாங்க செல்ஃப் சக்சஸ் இந்த செல்ஃப் சக்சஸ் கொடுக்கக்கூடிய அற்புதமான மாதம் இந்த மாதம் சார் அது எப்படி எல்லாம் கொடுக்குது எந்தெந்த ராசிக்கெல்லாம் கொடுக்குது எந்தெந்த ராசிக்கெல்லாம் பலம் பலவீனம் அப்படிங்கிறத நம்ம பலாபலன்களை பார்க்க போறோம் அதற்கு முன்னாடி புரட்டாசி மாதத்துல இருக்கக்கூடிய விசேஷ நாட்களை பத்தியும் பார்க்க போறோம் இந்த புரட்டாசி மாதம் எப்போ ஆரம்பிக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பதினேழு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இந்த பதினேழு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புதன்கிழமை நாள் ஆரம்பிக்குது புரட்டாசி மாசம் ஒன்னாம் தேதி எப்ப முடிவுறது அப்படின்னு பாத்தீங்கன்னா பதினெட்டு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சரி இந்த நாட்கள்ல இருக்கக்கூடிய விசேஷங்களை பத்தி பார்க்க போறோம் மகாலயபக்ஷ அம்மாவாசை அப்படின்னு சொல்லக்கூடியது வரக்கூடிய இருபத்தி ஒன்னாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை நடைபெறுகிறது இது புரட்டாசி மாதத்துல ஐந்தாம் தேதி வருது அடுத்தது பாத்துட்டீங்க அப்படின்னு சொன்னா ஏகாதசி பதினேழாம் தேதி புதன்கிழமை ஏகாதசி வருது இருபத்தி எட்டாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை பாத்தீங்கன்னா சஷ்டி வந்து வருது அதே போன்று இருபதாம் தேதி சனிக்கிழமை பாத்தீங்கன்னா மாத சிவராத்திரி வந்து வருது பத்தொன்பதாம் தேதி பிரதோஷம் அதுவும் வெள்ளிக்கிழமை நாள் பிரதோஷம் சதுர்த்தி பாத்தீங்கன்னா இருபத்தி ஐந்தாம் தேதி வியாழக்கிழமை நாள் சதுர்த்தி வந்து இருக்கிறத நம்மளால பார்க்க முடிகிறது அதே போன்று பாத்தீங்க அப்படின்னு சொன்னா இரண்டாம் தேதி திருவோணம் அதாவது மாத திருவோணம் கிருத்திகை பத்தாம் தேதியும் ஆறாம் தேதி பௌர்ணமியும் அதே போன்று மூணாம் தேதி ஏகாதசியும் பனிரெண்டாம் தேதி சஷ்டியும் பத்தாம் தேதி சங்கடகர சதுர்த்தி பிரதோஷம் நாலாம் தேதி சனிக்கிழமையும் இந்த மாசத்தில் நிகழ்து இது புரட்டாசி மாதம் இருக்கக்கூடிய விசேஷ நாட்கள் கடகராசி என்பர்களுக்கு சிறு பிரயாணம் தூர பிரயாணம் வெளியூர் பிரயாணம் அப்படிங்கிற பிரயாணங்கள் இந்த மாசத்துல நிறைய இருந்துட்டு இருக்கு ஒரு சில காரியங்கள் நமக்கு ரொம்ப ஈஸியா கிடைச்சிடும் ஒரு சில மா காரியங்கள்லாம் பாத்தீங்கன்னா கொஞ்சம் டஃபா அதுக்கப்புறம் தான் அந்த காரியம் ஜெயிக்கிறதுக்கு ஜெயிக்கிறதுக்குள்ளான வாய்ப்புகள் இருந்துட்டு இருக்கும் ஆனாலும் என்ன நம்மளுடைய ஃபுல் எஃபோர்ட் அதுல கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு முயற்சி எடுப்பீங்க அது உங்களுக்கு ஒரு அற்புதமான பலன்களை கொடுக்கக்கூடியதாக இருந்துட்டு இருக்கும் அதே போன்று பாத்தீங்கன்னா அப்பாவளி சொத்துக்கள் அதே போன்று பிரயாணங்கள் புது காலேஜ் புதிய ஒரு விஷயங்கள் எல்லாம் பண்றதுக்கு இந்த மாசத்துல உங்களுக்கு சாதகமா இருக்கிறதுக்குள்ளான வாய்ப்புகள் தேடி வரக்கூடியதா இருக்கும் சின்ன சின்ன விஷயங்கள்ல தெரிந்து கொண்டு அதன் பிரகாரம் நீங்கள் செயல்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு குலதெய்வ வழிபாடு இஷ்ட தெய்வ வழிபாடு சிறு பிரயாணம் தூர பிரயாணம் வெளியூர் பிரயாணம் வெளிநாடு பிரயாணம் போன்ற பிரயாணங்கள் அதிகரிக்கக்கூடிய அற்புதமான மாதமாக கடகராசி அன்பர்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும் மன சஞ்சலம்னு சொல்லுவாங்களே இத்தனை நாள் இருந்த சஞ்சலம் அந்த சஞ்சலங்கள் சந்தேகங்கள் நிவர்த்தி ஆகக்கூடிய அற்புதமான மாதம் செவன்டி பர்சன்ட் நீங்க எஃபோர்ட் பண்ண தேர்ட்டி பர்சன்ட் உங்களுக்கு பாக்யஸ்தானம் சொல்லுவாங்க டக்குன்னு உங்களுக்கு தானாகவே அமையறதுக்கு உண்டான வாய்ப்புகள் தேடி வரும் கடகராசி அன்பர்கள் பெருமாள் வழிபாடு விசேஷ வழிபாடு புரட்டாசி மாதம் பாத்தீங்கன்னா சில பேர் சொல்லுவாங்க வீடு பால் காய்ச்ச கூடாது புரட்டாசி மாதம் அவ்வளவு விசேஷம் இல்லைன்னு சொல்லுவாங்க ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த புரட்டாசி மாதம் அப்படிங்கிறது அதாவது உண்டான மாதமாகவும் இந்த புரட்டாசி மாதம் அப்படிங்கிறது தெய்வத்துக்குண்டான மாதமாகவும் இருக்கும் நிறைய பேர் பாத்தீங்கன்னா புரட்டாசி சனிக்கிழமை நான் புரட்டாசி நான்வெஜ்ஜே எடுக்க மாட்டேங்க புரட்டாசி மாதம் பாத்தீங்கன்னா ரொம்ப நான்வெஜ்ஜே சாப்பிட மாட்டேன் புரட்டாசி சனிக்கிழமைனா விரதம் இருப்பேன் அப்படின்னு சொல்றவங்களை பார்த்துருப்பீங்க ஏன்னா குழந்தைகள் சாப்பிட்டா கூட அதெல்லாம் முடியாது புரட்டாசி மாசம் விரதம் தான் அப்படின்னு சொல்லுவாங்க பாத்திருக்கீங்களா ஏன்னா இது பித்ருக்களுக்கும் தெய்வத்திற்கும் உண்டான அற்புதமான மாதம் பனிரெண்டு ராசிகளுக்கு உண்டான புரட்டாசி மாத பலன்களை நம்ம பார்த்தோம் இந்த புரட்டாசி மாதம்னு சொன்னாலே புரட்டாசி அம்மாவாசை சார் அது ரொம்ப விசேஷம் எஸ் அடுத்தது பாத்தீங்க அப்படின்னு சொன்னா புரட்டாசி மாதம் அப்படின்னு சொன்னாலே இரண்டாவது விஷயம் என்ன சொல்லுங்க பார்க்கலாம் சனிக்கிழமை புரட்டாசி சனிக்கிழமை பெருமாளை நோக்கி வணங்கி வேண்டி கொண்டாடக்கூடிய ஒரு அற்புதமான மாதமாக இந்த மாதங்கள் இருக்கும் புரட்டாசி மாதம் விரதம் இருந்துட்டு இருக்கிறவங்க புரட்டாசி மாதம் பெருமாள் என்ன எல்லாத்தையும் பார்த்துப்பாரு அப்படிங்கிறதுல சந்தேகமே கிடையாது மீண்டும் சந்திப்போம் உங்களுக்கு ஜோதிஷாச்சாரிய ஜோதிஷாமரன் மகேஷே நன்றி நமஸ்காரங்கள்